இந்த IPL twenty twenty ஃபோரில் RCB விளையாடின ஃபர்ஸ்ட் மேட்ச் RCB ஃபேன்ஸ்க்கு, எஸ்பெஷலி விராட் கோலி ஃபேன்ஸ்க்கு ஒரு எமோஷனல் மேட்சாகவே இருந்திருக்கும். Because ரொம்ப நாளாக கிரிக்கெட்டின் ஆக்ஷனில் இல்லாத Virat Kohli after a long long weeks ஃபேன்ஸ்க்கு முன்னாடி ஒரு காம்படிட்டிவ் மேட்ச் விளையாடினாரு. பட் இந்த மேட்ச் RCB ஃபேன்ஸ்க்கான ஒரு டிசைர்டு ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணிச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் இந்த மேட்ச் RCB ஃபேன்ஸ்க்கு ஒரு ஃபர்கெட்டபிள் மேட்சாகவே அமைஞ்சுது அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். Because CSK literally ஆர்சிபியை த்ராஷ் பண்ணாங்க to win the I P L opener comfortably. So இப்படிப்பட்ட ஒரு த்ராஷ் அண்ட் டிஃபீட்க்கு அப்புறம் RCB தங்களுடைய டென்னான ஹோம் கிரவுண்டுக்கு வராங்க, that is Chinnaswamy stadium. இந்த இடத்துல தான் அவங்களுடைய செகண்ட் IPL மேட்சான பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிரான போட்டியை விளையாட போகிறாங்க. அண்ட் இந்த போட்டி நிச்சயமாக சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். Because இப்படிப்பட்ட ஒரு லாஸ்க்கு அப்புறம் ஒரு RCB வர்சஸ் ஒரு கம்ஃபர்டபுள் வின் பெற்ற பஞ்சாப் கிங்ஸ் அணியோட விளையாட போகிறாங்க. அண்ட் இந்த மேட்ச்சில் பஞ்சாப் கிங்ஸ் ஒரு எட்ஜ் வச்சிருக்காங்களா அல்லது RCB அவங்களுடைய ஹோம் அட்வான்டேஜை யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So let's get started in R C B versus Punjab Kings preview. So first up ஆர்சிபியுடைய home கிரவுண்டான சின்னசுவாமி ஸ்டேடியமுடைய pitch report பற்றி பார்த்துடலாம். As we all know, Chinnaswamy stadium ஒரு ஃப்ளாட் ட்ராக்கை கொண்டது. இந்த கிரவுண்டில் பவுலர்ஸை டாமினேட் பண்ணாத பேட்டர்ஸ் இல்லை அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். And with dew comes in the second innings batting அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக மாறும் அண்ட் சேசிங் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக மாறும். ஸோ சிம்பிளாக சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் டூ ஹண்ட்ரட் அடித்தா செகண்ட் இன்னிங்ஸில் டூ டுவெண்ட்டி அடிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பேட்டிங் கண்டிஷனாக இந்த கிரவுண்ட் ப்ரொவைட் பண்ணும். பட் இதே கிரவுண்டுக்கான ஸ்டாட்ஸ் நம்ம பார்க்கும்போது செகண்ட் இன்னிங்ஸில் பவுலிங் போடுற சில டீம்ஸ் ஸ்லோவர் பால்ஸை நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணி பேஸை வேரி பண்ணி பவுலிங் போடுறது, இப்படி ரொம்பவே ஸ்ட்ராட்டஜிக்கலாக பவுலிங் போட்டு மேட்சை தன்வசப்படுத்துனதும் நம்மளால் பார்க்கவே முடியுது. ஸோ இந்த கிரவுண்டில் எஸ்பெஷலி இந்த கிரவுண்டில் விளையாடுற மேட்சஸில் செகண்ட் இன்னிங்ஸில் எந்த டீம் ரொம்பவே ஸ்ட்ராட்டஜிக்கலாக விளையாடுறாங்களோ அவங்க தான் இந்த மேட்சை தட்டி தூக்குவாங்க. இப்போ நம்ம ரெண்டு டீமுடைய பிளேயிங் லெவன் எப்படி அமையும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பஞ்சாப் டீம் எடுத்துட்டோம்னா டெல்லிக்கு எதிரான மேட்ச்லேயே அவங்களுடைய பிளேயிங் லெவன் ரொம்பவே செட்டில்டாக காணப்பட்டது. அவங்களுடைய playing eleven bowling, batting, fielding இப்படி மூணு டிபார்ட்மெண்ட்லேயும் ரொம்பவே ஒரு கவர்டு பேசஸாகவே இருந்துச்சு. And most likely going against R C B அவங்களுடைய பிளேயிங் லெவனில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாததை தான் நம்ம எதிர்பார்க்கலாம். வேறஸ் இப்போ நம்ம ஆர்சிபியை பார்த்தோன்னா சிஎஸ்கேவுக்கு எதிரான போட்டியில் லைன் அண்ட் லென்த்தை ஃப்ரீக்வெண்ட்டாக மிஸ் பண்ணனால அல்சாரி ஜோசப் ஒரு சுமாரான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். ஸோ இதே மாதிரி சின்னசுவாமி கிரவுண்ட்லேயும் அவர் லைன் அண்ட் லென்த்தை மிஸ் பண்ணார்னா நிறைய ரன்ஸை கன்சீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ மோஸ்ட் லைக்லி அல்சாரி ஜோசப்பை பிளேயிங் லெவனில் இன்க்ளூட் பண்ணி ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பதிலாக பவுலிங் லைனப்பில் ஒரு நியூ வெரைட்டி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் பார்த்தோன்னா ரீஸ் டாப்லேயே கொண்டு வரலாம். ஆர் பேஸை வேரி பண்ணி பேட்ஸ்மேனை கன்ஃபியூஸ் பண்ணுற விதத்துலையும் பவுலிங்கில் நிறைய வெரைட்டி காமிக்கிற விதத்துலையும் லாக்கி ஃபெர்கியூசனை கூட நம்ம அல்சாரி ஜோசப்க்கு பதிலாக எடுக்கலாம். ரீஸ் டாப்லி ஆர் லாக்கி ஃபெர்கியூசன் இந்த ரெண்டு பேரில் யார் பிளேயிங் லெவனில் இன்க்ளூட் ஆனாலும் அவங்க சின்னசுவாமி கிரவுண்டில் அல்சாரி ஜோசப்பை விட பெட்டராகவே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. இன்னொரு சேஞ்சை நாங்கள் என்ன முன்வைக்கிறோம் அப்படின்னா, கரண் சர்மாவுக்கு பதிலாக ஆகாஷ் தீப் பிளேயிங் லெவனில் இன்க்ளூட் பண்ணலாம் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. Because India versus England test சீரீஸ்லேயே அவருக்கு வழங்கப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டியை ரொம்பவே நல்லா கிராப் பண்ணியிருப்பார். அண்ட் இதை தாண்டி அவர் டொமஸ்டிக் மேட்சஸ்லேயும் ரொம்பவே அற்புதமாக செயல்பட்டிருக்காரு. அண்ட் கிளென் மேக்ஸ்வெல் கூட பிரெட்டி டீசெண்டாகவே ஸ்பின் பவுலிங் போடுவார் அப்படிங்கிற ஃபேக்ட்னால கரண் சர்மாவுக்கு பதிலாக ஆகாஷ் தீப் உள்ளே வர்றதுனால எந்த விதத்துலையும் ஆர்சிபியுடைய ஸ்பின் பவுலிங் டிபார்ட்மெண்ட் அஃபெக்ட் ஆகாது அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. அண்ட் டாஸை பற்றி பார்த்தோன்னா அதில் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். Because டாஸை வின் பண்ணுற கேப்டன் யாராக இருந்தாலும் அவங்க ஸ்ட்ரெயிட்டாகவே பவுலிங் ஃபஸ்ட் தான் எடுப்பாங்க. Because second இன்னிங்ஸில் பேட்டிங் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால. ஸோ கைஸ், இந்த போட்டியில் ஆர்சிபி ஜெயிக்கிறதுக்கு ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது அப்படின்னும் அண்ட் பஞ்சாப் ஜெயிக்கிறதுக்கு ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத எங்களுடைய கருத்து. ஸோ கைஸ், இந்த ப்ரிவியூ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். And don't forget to subscribe to Tamil Updates Plus.